அரசியல் கட்சிகளின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் அரசு ஊழியர்கள் எதிர்பார்க்கும் வாக்குறுதிகள் என்ன என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பகுதி அரசு ஊழியர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
எங்களுக்கு வந்துட்டு பணி நிரந்தரம் கோரி நாங்கள் இப்போ போராடிட்டு இருக்கோம். பணி போராட்ட காலத்தில் எங்களுக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கோட ம- ஊதியத்தை எப்பயுமே வங்கி கணக்கிலிருந்து பிடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஓஸ் அவங்களுக்கு வந்து பயணப்படியே இது வரைக்கும் கொடுக்கல. அவங்களுக்கு பணி பயணப்படி கொடுக்கணுங்கிறது கேட்டுக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கீழ்மட்ட லெவலில் வேலை பார்க்குறாங்க சிஎஸ்டி, சிஆர்பிஎஸ், இவங்களுக்கு வந்து மாதம் மாதம் மதிப்பூதியம் வழங்கணும். மதிப்பூதியம் வழங்கினாதான் நாங்கள் அவங்க கிட்ட இருந்து வேலை வாங்கி நம்ம அரசு கொடுக்குற நலத்திட்டங்கள் எல்லாத்தையுமே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும்.
எங்களுடைய கோரிக்கை பதினான்கு அம்ச கோரிக்கையில வந்து நாங்கள் எங்களுக்கு தமிழக முதல்வர் ஐயா நிறைவேற்றணும். எங்க பிஎம்எம், பிசி, சிஓஸ் எங்களுடைய பணியை வந்து நிரந்தரம் செய்யணும். சிஎஸ்சி, சிஆர்பி, புக் கீப்பர் இவங்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றணும். இது மட்டும் இல்லாம தமிழக அரசையா முத்தான திட்டங்கள், அருமையான திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்க. அந்த அருமையான திட்டங்கள்லாம் கடைக்கோடியில உள்ள மக்களுக்கும் நாங்க கொண்டுட்டு போய் சேர்த்து ஒவ்வொரு ஏழை எளிய மக்களும் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அத்தனை திட்டங்களையும் நாங்க கொண்டு சேர்ந்த எங்களுக்கு வந்து ஆஹ் எங்களுடைய பதினான்கு அம்ச கோரிக்கைகளை ஐயா அவர்கள் இந்த அரசியல் வாக்குறுதியில் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நம்பி நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நான் எங்களுடைய வந்து பணி உயர்வு மற்றும் பணி நிரந்தரம், எங்களுடைய பணிக்கான வருமானத்தை வந்து கூட்டி தரணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இதை கேட்டுக்கிறோம். நாங்கள் வந்து வேலை வந்து எங்களுடைய ஐயா அவங்க நடத்துகிற எல்லா திட்டங்களையும், சிறப்பு திட்டங்கள் எல்லாமே வந்து நாங்கள் வேலை பார்க்குற கடைக்கோடி மக்களுக்கு நாங்கள் அந்த திட்டத்தை வந்து சிறப்பாக எடுத்து செல்கிறோம். எங்களுடைய கோரிக்கையானது என்னன்னா, எங்களுடைய பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், ப மதிப்பூதிய உயர்வு, இதை மட்டும் எங்களுக்கு கொடுக்கணும்னு தாழ்மையாக நாங்கள் முதல்வர் ஐயாவுக்கு நாங்கள் வேண்டுகோளாக நாங்கள் சொல்கிறோம்.
ஒவ்வொரு முறையும் இந்த அரசு அறிவிக்கும் ஒவ்வொரு திட்டத்திற்கும் நாங்களே பணியாளர்களாக செயல்பட்டு இருக்கிறோம். இத்தகைய அரசு வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய பணி நிரந்தரம் மற்றும் ப ஊதிய உயர்வு மற்றும் பணி பாதுகாப்பு ஆகியவை வந்து பரிசீலனை பண்ணி எங்களுக்கு அதை வந்து உறுதிப்படுத்தி தரணும்னு நாங்கள் எங்கள் த தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாக அன்புடன் எங்களுடைய துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்கள் குரல் பகுதியில் திருவெறும்பூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம். இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.